தமிழ் சினிமாவில் நாலு வயதிலிருந்தே குழந்தை நட்சத்திரமாக வலம் வந்தவர்தான் நடிகை shriya sharma. இவர் தமிழ், தெலுங்கு, கன்னடம், ஹிந்தி போன்ற மொழிகளில் பல ரியாலிட்டி ஷோக்களிலும் நடித்துள்ளார். மேலும் ஜி டிவியில் கிருஷ்ணர் நாடகத்தில் கிருஷ்ணனாக இவர் நடித்திருப்பார். இவரின் நடிப்பு அனைவரிடமும் மக்கள் மத்தியில் ஒரு பேராதரவை பெற்றதோடு இல்லாமல் அனைவரிடத்திலும் ஒரு ஃபேவரட் கேரக்டராகவும் அமைந்தது. இதனைத் தொடர்ந்து இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு தமிழில் வெளியான ஜில்லுனு ஒரு காதல் படத்தில் surya மற்றும் jothika வின் மகளாக நடித்திருப்பார். இந்த படத்தில் ஸ்ரேயா சர்மாவின் நடிப்பு மக்கள் மனதில் ஆழமாக பதிந்தது. மேலும் விளம்பர படங்களிலும் இவர் அதிகமாக நடித்திருக்கிறார். இந்த நிலையில் இவருக்கு தற்பொழுது இருபத்தி ஏழு வயது ஆகியுள்ளது. இவர் இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் தனது புகைப்படங்களை தற்பொழுது வெளியிட்டுள்ளார். அந்த புகைப்படங்களை ரசிகர்கள் பார்த்து ஜில்லுனு ஒரு காதல் படத்தில் நடித்த பாப்பாவா இது என்று ஆச்சரியப்பட்டு கேள்வி எழுப்பி வருகின்றனர்.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine timez சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.